அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்மளோட கடன் தொல்லை தீர்றதுக்கு இந்த இரண்டு மந்திரத்தையும் நீங்கள் தினமும் சொல்லிட்டு வந்தீங்கனாலே உங்களோட கடன் தொல்லை படிப்படியாக குறையிறத நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. இது என்னோட சொந்த ஒரு அனுபவம் தான். எனக்கு இது என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்த இந்த மந்திரம்தான். தினமும் காலையில் நான் கண்டிப்பாக எப்போவும் நான் மறக்காமல் சொல்லிடுவேன். இது நீங்கள் தொடர்ந்து ஒரு மாதத்தில் நீங்கள் சொல்லும் பொழுதே உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் அதிகாலை எழுந்ததுலேருந்து இரவு தூங்குறதுக்கு முன்னே எப்போனாலும் சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக தொடர்ந்து எல்லா நாளும் சொல்லணும். உதாரணத்துக்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து என்னைக்கு ஆரம்பிக்கீங்களோ அன்னையிலேருந்து தினமும் சொல்லணும். இடையில ஒரு நாள் நீங்கள் விட்டாலும் அந்த நாளை நீங்கள் கணக்கில் எடுக்காமல் மறுபடி நீங்கள் என்னைக்கு தொடங்குறீங்களோ அன்னையிலேருந்து ஒரு மாதம்தான் கணக்காக வரும். அப்படின்னா தான் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நடக்கும் பொழுது உங்களுக்கு அந்த அனுபவம் உணர முடியும். இந்த மந்திரத்தை இப்போ நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன். முதல்ல நான் சொல்லக்கூடிய மந்திரம் முதற்கடவுள், முக்கண் முதற்கடவுளான விநாயகர் மந்திரம் தான் நான் சொல்லுவேன். இதுதான் எனக்கு சொல்லி கொடுத்த மந்திரம். முதல்ல ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தி இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த மந்திரம் தான். இதை முதல்ல நான் ஒரு டைம் சொல்லிடுவேன். இரண்டாவது நாம் இன்னொரு முக்கியமான மந்திரம், இது கடன் தொல்லை தீரக்கூடிய ஒரு மந்திரம்தான். இந்த மந்திரத்தை நீங்கள் வரியாக கேட்கணும், ஒரு வரியாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோவில் சிசிங்கிறத ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிலேயே வரியாக காமிச்சு கொடுத்துரும். இப்போ நான் இந்த மந்திரத்தை சொல்கிறேன். எனக்கு இது ஒருத்தவங்க சொல்லி கொடுத்து அனுபவமாக இது 100% நடந்திருக்கு. இப்போ இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். இல்லாமை சொல்லி ஒருவர் தன்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைக்குவிரேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மீன்களே. இந்த மந்திரம்தான். இந்த மந்திரத்தை நான் இப்போ இரண்டாவது முறை சொல்கிறேன்.
இல்லாமை சொல்லி ஒருவர் தன்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைக்குவிரேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மீன்களே. இப்போ மூன்றாவது முறை நான் சொல்கிறேன். இல்லாமை சொல்லி ஒருவர் தன்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைக்குவிரேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மீன்களே. இப்போ மூன்று முறை சொல்லிட்டேன். இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் காலையிலேருந்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்போனாலும் ஒரு முறை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். உங்களுக்கு கூடுதல் முறை சொல்ல முடியும் அப்படின்னா மூன்று முறை சொன்னாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் கண்டிப்பாக கூறும் பொழுது விநாயகர் மந்திரத்தை முதல்ல சொல்லணும், அதுக்கப்புறம் தான் இரண்டாவது இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த இரண்டு மந்திரத்தையுமே நீங்கள் தினமும் சொல்லி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலேயே நல்ல மாற்றங்கள் கிடைக்கிறத நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. உங்களுக்கு முதல்ல விஷயம் என்னன்னா மன நிம்மதி கிடைக்கும். இரண்டாவது விஷயம் கடன் தொல்லை அகலும். மூன்றாவது விஷயம் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். நான்காவது விஷயம் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கும். ஐந்தாவது விஷயம் உங்கள் வீட்டில் பணவரவு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கிறத நீங்கள் உணர்வீங்க. இந்த இரண்டு மந்திரத்தையும் கூறி இந்த ஐந்து நன்மைகளும் சரி, உங்கள் வாழ்க்கை பாதையே நல்ல முன்னேற்றமாக மாறுறதுக்கு இந்த இரண்டு மந்திரத்தையும் தினமும் கூறி மாதம் 30 நாள் நீங்கள் கூறினீங்கனாலே, இது நீங்கள் தினமும் 30 நாள் மட்டும் இல்லை, வாழ்நாள் முழுவதுமே இந்த ரெண்டு மந்திரத்தை தினமும் நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். 30 நாளில் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுவதை நீங்களே உணர்வீங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.